இது வந்து பூவு, எலுமிச்சை பழம். இதை உங்கள் சாமியை வேண்டிட்டு இந்த 12 கட்டத்தில் பூ ஒரு கட்டத்தையும் பழத்தை ஒரு கட்டத்துலையும் வைங்க. நீங்கள் வச்சிருக்கக்கூடிய பிரசன்னம் உணர்த்தக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமீப காலமாக உங்களுக்கு நீங்களே லாக், சுய சிறைச்சாலைன்னு சொல்லுவாங்க. உங்களை வந்து அடுத்தவங்க சிறைச்சாலையில் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு நீங்களே சிறைச்சாலை. அப்போ சமீப காலமாக தொழில் இல்லாமல் உங்களுக்கு நீங்களே உள்ள வீட்டுக்குள்ளே லாக் ஆகி கிடக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கீங்க. ஏன்னா நான் வைக்க சொன்னது 12 கட்டத்துக்குள்ளே. நீங்கள் வச்ச எலுமிச்சை பழம் உருண்டு எங்கே போய் உட்காந்துருக்குதுன்னா நடுவில் போய் உட்காந்துருக்குது. அப்போ நீங்கள் வந்து லாக் ஆகி இருக்கீங்க. பொருளாதார ரீதியாக, தொழில் ரீதியாக, உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் யாருடைய சப்போர்ட்டும் இல்லாமல் ஒரு தனி சிறைச்சாலைக்குள்ளே பிடியில் இருக்கீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புஷ்ப பிரசன்னம் உணர்த்தக்கூடியது வந்து தாயினுடைய உடல்நிலை, தாயாரினுடைய உடல்நிலை. அதாவது ஒன்று அவங்களுக்கு கண் ஆப்ரேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது கால் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தாயாருக்கு ஒரு கண்டங்கள் காட்டக்கூடிய ஒரு நிகழ்வை காட்டுகிறது. அப்போ தாயாருடைய உடல்நிலையில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும்.